குடியாத்தம் பிச்சனூர் காளியம்மன்பட்டி காளியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு புதிய நீதி கட்சி சார்பாக பொதுமக்களுக்கு அன்னதானம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சனூர் காளியம்மன்பட்டி அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு குடியாத்தம் நகர புதிய நீதி கட்சி 4 5வது வார்டு சார்பாக மாபெரும் அன்னதான விழா நடைபெற்றது. இதில் எஸ் வெங்கடேசன் நகர பொருளாளர் தலைமை தாங்கினார். சசிகுமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். கன்னியப்பன் துவக்க உரை நிகழ்த்தினார். மண்டல செயலாளர் ப சரவணன், மாவட்ட செயலாளர் பிரம்மா செந்தில், நகர செயலாளர் கைத்தறி காவலன் எஸ் ரமேஷ் அன்னதானத்தை துவக்கி வைத்தனர். மேலும் உமா மகேஸ்வரி, சகாதேவன், வேலு, வெங்கடேசன், சுந்தரராஜன், வசந்தகுமார், செல்வம், குணசேகர், திருநாவுக்கரசு, பேட்டரி சுந்தரராஜன், மோகன், வினோத்குமார், சரத்குமார், சுதாகர், வி மோகன் மற்றும் நகர புதிய நீதி கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த அன்னதான நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு இட்லி, சேமியா மற்றும் சிக்கன் குழம்பு வழங்கப்பட்டது.